அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Mannan Voice subscriber எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைய காணொளி என்னென்னு பார்த்தீங்கன்னா sivagangaiseemai. இந்த sivagangaiseemai படம் வந்து எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க? sivagangaiseemai வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் வெளியான ஒரு படம். இந்த படம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வருடம் வந்து இந்த sivagangaiseemai வெளியாகி கிட்டத்தட்ட எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆகுது. ஸோ அந்த எழுபத்தைந்து ஆண்டு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். ஸோ அதனால் வந்து அதை வந்து கண்டிப்பாக எல்லோரும் ஒரு செலிப்ரேஷன் பண்ணியிருக்கணும். ஏன்னா sivagangaiseemai படம் வந்த புதுசில் வந்து அதை வந்து அதிகமாக வந்து கொண்டாட மறந்துட்டாங்க எல்லாருமே. அதற்கு காரணம் வந்து பல காரணங்கள் இருக்கலாம். அந்த சமயத்தில் இருந்த அரசியல் சூழ்நிலை, சினிமா சூழ்நிலை, மக்களுடைய மனநிலை, இந்த மாதிரி பல காரணங்கள் இருக்கலாம்.
அழகு வளங்கொழிக்கும் sivagangaiseemai ஆறாயிரம் ஆண்டு வீர சரித்திரத்தை தனக்கே உரித்தாக்கிக் கொண்ட மறவர் நாடு. தென்பாண்டி மண்டலத்தில் மதுரை, இராமநாதபுரம், திருச்சி, தஞ்சை மாவட்டங்களிடையே தலை நிமிர்ந்து நின்ற சீமை இது. சீமையின் தலைநகரான சிவகங்கை இதுதான்.
ஆனால் அந்த sivagangaiseemai படத்தை பற்றி எனக்கு நிறைய நினைவுகள் இருக்குது. அதாவது அதை அதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த காணொலி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மருதுபாண்டியரின் புகழ் பாடும் வீர சின்னங்களை இன்றும் சிவகங்கை சீமையிலே காணலாம். காளையார் கோவில் மண்டபத்தில் சிலை வடிவாக வீற்றிருக்கிறார் சின்ன மருது. இதோ மூத்த மன்னர் பெரிய மருது.
இந்த sivagangaiseemai படம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போதில் வெளியாகிருக்கு. தயாரித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா கவிஞர் கண்ணதாசன். அவர் கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இந்த படம் வந்து கவிஞர் கண்ணதாசனால் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. கே சங்கர் அப்படிங்கிறவர் இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் நம்ம சொல்லணும்ல, ஏன்னா இவ்வளோ பெரிய வரலாற்று பொக்கிஷத்தை வந்து கொடுத்துருக்காங்க. அவங்க பேரை வந்து திரும்பவும் நம்ம சொல்கிறதுக்கு வந்து நம்ம வந்து பெருமிதம் படணும். இந்த sivagangaiseemai பார்த்திங்கன்னா எனக்கு நினைவு தெரிஞ்சு நான் வந்து ஒரு ரெண்டாம் வகுப்பு மூன்றாம் வகுப்பு படிக்கும் காலகட்டத்திலேயே வந்து இந்த படம் வந்து நான் பார்த்துருக்கேன். ஏன்னா அந்த sivagangaiseemai படம் வந்து குழந்தைகள் எத்தனை பேர் பார்ப்பாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆனால் எனக்கு வந்து sivagangaiseemai வந்து ரொம்ப பிடிக்கும். சிறு வயதிலே குழந்தை பருவத்திலேருந்து sivagangaiseemai எப்போ போட்டாலுமே நான் உட்காந்து பார்ப்பேன். அந்த காலகட்டத்தில் வந்து ராஜ் டிவியில் வந்து அடிக்கடி இந்த sivagangaiseemai படம் போடுவாங்க. இன்றைக்கும் நீங்கள் ராஜ் டிவியில் அந்த படத்தை பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். Raj T V, Raj digital plus இதெல்லாம் பார்த்திங்கன்னா மத்தியானம் நைட்டு அந்த மாதிரி வந்து இந்த படம் போடுவாங்க தொலைக்காட்சிகளில். ஸோ அப்படி நான் வந்து sivagangaiseemai அடிக்கடி அந்த சேனலில் வந்து நான் வந்து பார்த்துருக்கேன். இந்த sivagangaiseemai படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா எனக்கு வந்து நீங்கள் வந்து நினைக்கலாம் ஜாதி ரீதியாக வந்து உனக்கு sivagangaiseemai அப்படி கிடையாது. எனக்கு வந்து குழந்தை பருவத்துலேருந்து இந்த படம் பிடிக்கும். சமுதாய ரீதியாக ஜாதி அடிப்படையில் அப்படின்னு நீங்கள் குறுகிய வட்டாரத்தில் வந்து இந்த படத்தை வந்து சேர்த்துற முடியாது. ஏன்னா வந்து இதில் வந்து ஒட்டுமொத்த தமிழர்களுக்குமே அந்த படம் வந்து சொந்தமான ஒரு படம்.
பதினெட்டாம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் இராமநாதபுரத்தை ஆண்டவர் விஜயசேதுபதி. அந்த மாவீரனின் மகள் அகிலாண்டேஸ்வரி நாச்சியார். நாலுகோட்டை சசிவர்ணத்தேவர் என்பாருக்கு நாச்சியார் மணமுடிக்கப்பட்டார். இராமநாதபுரம் சீமையை ஐந்து பங்காக பிரித்து இரண்டு பங்கை சிவகங்கை சீமையாக்கி மகளுக்கு அளித்தார் விஜயசேதுபதி. அவர்களுக்கு பிறகு சசிவர்ணத்தேவரின் மகன் முத்துவடுகத்தேவர் பதவிக்கு வந்தார். அவரது பத்தினி வரலாறு புகழ்பாடும் வேலு நாச்சியார்.
தமிழர்களில் வந்து மருது பாண்டியர்களோட தியாகம், வீரம் அதெல்லாம் அந்த படத்தில் வந்து ஒரு மெய்சில் இருக்கிற அளவுக்கு இருக்கும். அந்த படத்தை நீங்கள் இப்பவும் பாருங்கள், அது உங்களுக்கு புரியும். இந்த படத்தில் உள்ள சாங்ஸ் மொத்தம் பதினாறு பாட்டு இருக்குது இந்த படத்தில்.
அதில் ரொம்ப ஃபேமஸான பாட்டு வந்து அந்த சாந்து போட்டு தலதலக்க சந்தன பொட்டு கமகமக்க மருதுபாண்டியர் அப்படிங்கிற அந்த பாடல் வந்து இன்றைக்கும் வந்து கிராமப்புறங்களில் ஒலிக்கக்கூடிய ஒரு பாடல். அதன் பிறகு இன்னொரு பாடல் உண்டு, வேலும் வாளும் தாங்கிய மறவர் வீழ்ந்தது கிடையாது அப்படின்னு ஒரு பாடல். இன்னும் அதே மாதிரி ஒரு பதினாறு பாடல், ஒரு சோக பாடல் ஒன்று உண்டு. அந்த மாதிரி இந்த படத்தில் வந்து பாடல்களும் வந்து அவ்வளோ இனிமையாக இருக்கும். இந்த படத்தில் இப்போ பெரிய மருதுவாக வந்து நடிச்சிருக்கிறவர் வந்து பகவதி அப்படிங்கிறவர் நடிச்சிருப்பார். அப்படியே அதாவது என்னென்னா, மன்னர்கள் அப்படின்னா ஒரு பயங்கரமான உருவம், ஒரு மிகப்பெரிய ஒரு வசனம் பேசக்கூடியவங்க, அவங்களோட பாடி லாங்குவேஜ் வேறு மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு நார்மல் மனிதர்கள், ஒரு சாதாரண மனிதர்கள் மாதிரி வெள்ளை வேட்டி ஒரு துண்டு அந்த மாதிரி போட்டு ஒரு இயல் இயல்பான கேரக்டரில் அவர் அந்த பெரிய மருதுவாக பண்ணியிருப்பார். அதே மாதிரி சின்ன மருதுவாக பண்ணவரும் வந்து ரொம்ப அற்புதமாக பண்ணியிருப்பார். அதே மாதிரி முத்தழகு சேர்வை, முத்தழகு சேர்வை வந்து.